கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். அவையில் கூடியிருக்கும் ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என்னை போன்றோருக்கும் முத்தான முதற்கண் வணக்கங்கள். அவையிலே நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு திருப்பூர் குமரன். திருப்பூர் குமரன் 1904 அக்டோபர் திங்கள் 4ஆம் நாள் நாச்சிமுத்து முதலியார் கருப்பாயி அம்மாள் ஆகிய தம்பதியருக்கு மூன்றாவது மகனாக பிறந்தார். எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கட்பெறின் என்ற வள்ளுவரின் வாக்கிற்கேற்ப குமரனை பெற்றெடுத்து பெருமை சேர்த்தனர் நாச்சிமுத்து முதலியார் கருப்பாயி அம்மாள் தம்பதியினர். 1904 பிறந்த குமரனின் படிப்பு 1914 10 வயதில் முடிவடைந்தது. 10 வயது சிறுவனாக இருந்தபோது கல்வி முடிந்தது. காசு தேட வேண்டிய கட்டாயம் வந்தது. 10 வயது சிறுவன் என்ன செய்வது? தனது குலத்தொழிலான நெசவு தொழிலையே பயிற்றுவிக்க அவரது பெற்றோர் முடிவு செய்தனர். தன் பிள்ளை தங்களோடு இருந்தால் சிறப்பாக தொழில் பயில முடியாது என்ற எண்ணத்தில் தனது தாய்மாமன் ஊரான பள்ளிபாளையத்திற்கு அனுப்பி வைத்தனர். அங்கு தொழில் பயின்ற நமது குமரன் 1916 தனது சொந்த ஊரான சென்னிமலைக்கு திரும்பினார். அங்கு நெசவு செய்த சேலைகளை வாரம் ஒரு முறை ஈரோடு கொண்டு சென்று விற்று வருவது வழக்கம். அப்படி ஒரு முறை தனது தம்பி ஆறுமுகத்தினை அழைத்து கொண்டு சென்ற போது உடை சரியில்லை என்ற காரணத்திற்காக அவ்வுரிமையாளர் 5 ரூபாயினை பிடித்தம் செய்து குடைத்தார். உழைத்த நெஞ்சம் கொதித்தது. இல்லாத ஒன்றுக்காக உழைத்த காசினை திருடும் கூட்டத்தினை கண்டு வெஞ்சியது. இது அன்றே குமரன் முடிவு செய்தார், இன்று முதல் இவ்வுரிமையாளரை அணுகக்கூடாது என்று. அன்று வீடு வந்த உடனே தனது பெற்றோரிடமும் தெரிவித்து விட்டார். எனக்கு இத்தொழில் சரிப்பட்டு விடாது என்று கூறி அன்றே திருப்பூர் புறப்பட்டு விட்டார். அங்கு சென்று கணக்காளராக பணியாற்றி வந்தார். 1921 குமரனுக்கு வயது 17. பெற்றோர் இட்டதே சட்டம். 10 வயது ராமாயம்மாள் என்ற சிறுமிக்கு மாலையிட்டார். திருமணமான குமரனின் மனம் மனைவியினை நாடவில்லை, மாறாக நாட்டை நாடியது. ராமாயினை காதலிக்கவில்லை, நாட்டை காதலித்தார். திருப்பூரில் இயங்கி வந்த தேசபந்து வாலிபர் சங்கத்தில் உறுப்பினராக இணைந்தார். கட்சி பணிகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். 4 முழம் கதர் வேட்டி, கதர் சட்டை, மேல்கோட்டு, கதர்குள்ளாய், மெலிந்த மேனி, வைரம் பாய்ந்த உள்ளம், இதுவே குமரனின் தோற்றம். 6/1/1932 திருப்பூர் நொய்யல் நதிக்கரையில் காந்திஜியினை கைது செய்ததை கண்டிக்கும் விதத்தில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அக்கூட்டத்திலே 10/1/1932 சட்ட மறுப்பு இயக்கம் நடத்துவது என முடிவு செய்யப்பட்டது. அக்காலகட்டத்தில் குமரனின் தந்தை 6 மாதங்களே முடிவடைந்து இருந்தது. இதனால் குமரனின் உறவினர்களும் நண்பர்களும், ஏனடா பஞ்சை பிழைக்க வந்த இடத்தில் உனக்கு சுயராஜ்யம் மீது என்ன ஆசை? ஜெயிலுக்கு போகிறானாம், ஜெயிலுக்கு ஜெயிலுக்கு என்ன உயிரே போனாலும் போகும். அதனால் கணவரை இழந்த மனைவியாகிய விதவையாகிய உன் தாயினையும் மனையாளையும் நடுத்தருவில் நிறுத்தப் போகிறாயா? வந்து உனது தொழிலை பார் என்று அறிவுரை கூறினர். ஆனால் நமது குமரனின் மனம் இப்பேச்சுக்களால் மாறவில்லை. அவரின் உறுதியை கண்டு பின்னர் தாயின் ஆசியுடனே அக்கூட்டத்தில் அவர் பங்கேற்றார். 10/1/1932 நடந்த கூட்டத்தில் கூட்டத்தின் முதல் மனிதராக கொடிகளை இரு கரத்திலே ஏந்தி சென்றார். அப்போது அங்கு இருந்த காவலர்களின் மனம் முழுவதும் குமரனை மட்டுமே குறிவைத்தது. அவர்கள் முன்பின் என எச்சரிக்கை செய்யாமல் வந்து தாக்கத் தொடங்கினர். தாக்கியதில் குமரனின் மண்டை பிளவுபட்டது. பின்னர் இது அவர்கள் முதலில் போலீஸ் ஸ்டேஷனை தாக்கியதாகவும் இதனால் தான் தாங்கள் வந்து அடிதடி நடத்தியதாகவும் குமரனின் மண்டை பிளவுபட்டதாகவும் வழக்கு ஜோடித்தனர். குமரன் மிகவும் கவலைக்கிடமான நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அப்போது அவருக்கு சிகிச்சை அளித்தவர் கோபாலகிருஷ்ணன் முகமது. சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் முகமது வந்து கூறினார், அந்த நாய்கள் சாகட்டும், சரிவர கவனிக்காமல் விடுங்கள் என்றார். அப்போது கோபாலகிருஷ்ணன் முகமது, ஒரு உயிரை கொல்வது உங்கள் வேலை, உயிரை காப்பது எங்கள் கடமை, நீங்கள் வெளியே செல்லுங்கள் என்று உரக்க கூறினார். இருப்பினும் 11/1/1932 குமரனின் நிலை மிகவும் கவலைக்கிடமானது. அவருடைய மூச்சுகளும் உடல் அசைவுகளும் குறைந்த வண்ணம் வந்தது. அவர் இறுதியாக கூறிய வார்த்தை கூடி நின்ற அவர் உறவினரை பற்றியோ உடன் பிறந்தவர்களை பற்றியோ இல்லை, சுயராஜ்யம் வராதா என்ற ஒரு வார்த்தை மட்டுமே. அதனால் அவரின் தம்பி ஆறுமுகம் அவருடைய மகனுக்கு சுயராஜ்யம் என பெயரிட்டார். இன்று நாம் பெற்ற சுதந்திரமானது பேணிக்காத்து வருகிறோம். கொடியின் கம்பத்திலே கீழிருந்து மேலேறி பறக்கும் பட்டொளி வீசி பறக்கும் தேசிய கொடியினிலே இருந்து உதிரும் மலர்கள் குமரன் போன்ற தியாகிகளின் துணைவியாரின் கூந்தலிலே இருந்து உதிரும் மலர்களே. சும்மா கிடைக்கவில்லை சுதந்திரம், நியாயமான விலை கொடுத்துதான் பெற்றோம். எனவே நமக்காக உயிர் நீத்த தியாகிகளை நாம் என்றும் நினைவு கூறுவோம். பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பால்பட நேர்ந்து நினும் கட்டி இழுத்து கால்கை முறிந்து அங்கம் பிளந்து இழந்து துடித்திடும் பொங்கு தமிழை பேச மறப்பேனோ? பேச வாய்ப்பளித்து பேசவிட்டு அமைதி காத்த உங்கள் அனைவரையும் சிரம் தாழ்ந்து வணங்குவதே நல்ல பழக்கம். அதுவே என்றும் எனது வழக்கம். பேசி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.